உங்களுக்கு செஞ்ச கோர்ஸ் இன்னும் முடியல. இன்னும் ரெண்டு பயணம் வரணும் நீங்கள். அது அட்வைஸ் மூலமாக தான் உங்களோட தலையை கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்கணும். சரி, counselling doctor, counselling doctor. நீங்கள் இதுக்கு முந்தி வந்த தானே சரியான மாதிரி கோவம் போகிறேன்னு சொல்லி, கோவம் போகிறேனோ சொல்லி நான் உங்களுக்கு மெத்தடு சொல்லி தந்ததில் ஃபாலோ பண்ணா நீங்கள் சொல்லியா இப்போ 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 முதநாத்து வைஃப் சோறு ஆக்கி தந்த ஒரு வாய் எடுத்து போட்டோன்னே சரஸ்ன்னு சொல்லி பெரிய கல்லு கடிப்பட்டான். எனக்கு வந்த கோபம். அப்போ நீங்கள் 1லேருந்து 100 வரை காட்டி எண்ணினேன் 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 100 எண்ணினேன் 100 எண்ணினா போகிறோம் சோத்து மீனான தூக்கி தரையில் அடித்தேன். 100 எண்ணினா போகிறோம். அதுக்கப்புறம் மாரசாமன் உண்டேவா நீங்கள். இனி வேற முந்தநாத்து அவசரமாக நியூஸை பார்க்கறதுக்கு சொல்லி டிவியை போட்டது ரிமோட்டை நெசுக்கு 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 ரிமோட்டை வேலை செய்யுது. கழட்டி பார்த்தா பேட்டரி ரெண்டுமே இல்லை. சின்னவன் காருக்கு போட்டு அதை விளையாடி பேட்டரி ரெண்டும் தீஞ்சு. எனக்கு வந்த கோபத்துக்கு சின்னவனை 5 நிமிஷம் இப்படி ஆகிக்கொண்டு மௌனமா நின்ற. ஓ 5 நிமிஷம் சத்தம் இல்லாமல் அப்படி கூலா நின்று அதுக்கு புறம் அடித்தேன். நீங்கள் சொல்லி தந்த மாதிரி 5 நிமிஷம் பேசாம இருந்துட்டு அதுக்கு புறம் அடித்தேன். மாற கோபம் உங்களுக்கு போகிறோம் மாரசாமி அந்த சிஸ்டர் சரி அது சரி வரும் இல்லையா? அதுக்கு பிறகு நான் உடுக்கத்துக்கு வச்சு இந்த சேட்டை எங்கட மகள் கழுவி போட்டு, நான் உடுக்கத்துக்கு வச்சு இந்த சேட்டை கழுவி போட்டு, அது ஆசையான சேட்டு. எனக்கு வந்த கோபத்துக்கு நான் 10லேருந்து 10 8 7 6 அப்படியே ரிவர்ஸ்ல எண்ணினா, ஓ ரிவர்ஸ்ல எண்ணினா, ரிவர்ஸ்ல எண்ணிட்டு போயிட்டு மகளுக்கு அடித்தேன். எரும மாட்டோண்டேவா, எரும மாட்டோண்டேவா, எவ்வளோ விஷயம் உங்களுக்கு நாங்கள் சொல்லி தந்த கோவம் போகிறோன்னு சொல்லுங்க. மொட்டு மனுஷன் ஓட்டுவா. நீங்கள் விஜய் புள்ளையில கட்டிச்சு கொண்டு பொஞ்சாதி அடிச்சு கொண்டு போய் சாமான்களை தரையில் அடிச்சு கொண்டு ஒரு மூளை இல்லையா, மூளை இல்லையா? 100 என்ன சொன்னா இவன் பேசாம நிற்க சொன்ன ரிவர்ஸ்ல என்ன சொன்ன எல்லாம் சொல்லி தந்தே அதுவும் கோவம் போறோம்னாங்க. எரும மாட்டோண்டேவா நீங்க? ஓ உங்களுக்கும் கவுன்சில் தரவாகும் வாக்கு. கவுன்சில் தானே கோவம் போற ஓவரா 1லேருந்து 100க்கு என்னங்கோ. 10 நிமிஷம் சத்தம் இல்லாமல் இருங்கோ. அவ 10 வர காட்டி ரிவர்ஸ்லேயும் என்னங்கோ நீங்களும் கோவம் போகுது. இல்லை கோவம் போகிறேன். இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்லி தந்தீங்க உங்களுக்கு கோவம் போகிறேன்னு சொல்ல கொள்ள தானே எங்களுக்கு கோவம் போகிறோம். சரி சரி, நீங்கள் கொஞ்சம் வெளியே நில்லுங்க, கொஞ்சம் வெளியே நில்லுங்க. எனக்கு கொஞ்சம் கூலாகுது. இன்னும் ஒரு ஒருத்தரை கிளான்ஸ் ஒன்று பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் ஒருத்தருக்கு நான் அட்வைஸ் கொடுத்துட்டு உங்களை மறுபடியும் அடிக்கிறேன். வெளியே நில்லுங்க நீங்கள். இந்த மக்களோட பிரச்சனையில் நீங்கள் பேசி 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 அந்த பிரச்சனையில் எத்தியோ அந்த சால்வ் பண்ணி எத்தியோ counselling அந்த அப்படி செய்தவர் தானே நீங்கள். கூட்டாளி பொடியொன்று தான் சென்னை இவிடத்துக்கு வர சரி. நான் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணதுக்கு ஐடியா எடுத்தேன். அப்புறம் அவனுக்கு சென்ன நான் இப்படி சப்ஜெக்ட் சென்னாக்கு அவன் சென்ன நீ டிவோர்ஸ் பண்ண முந்தி இப்படி ஒத்தரிக்கு அவரை மீட் பண்ணி அவரோட பேசிட்டு அதுக்கு பிறகு முடிவெடுங்கன்னு சொல்லி அவன் சென்ன. நான் சுற்றி தான் நான் இந்த உங்கள்கிட்ட வந்து பேசுறதுக்கு வந்து இந்த இதுக்கு டிவோர்ஸ் பண்ணதுக்கு முந்தி அவங்களோட கொஞ்சம் பேசுகிறோம். ஆனால் டிவோர்ஸ் பண்ண போகிற காரணம் என்ன சொல்லுங்க எனக்கு. காரணம் இப்படி தான். இப்போ எனக்கு வந்து சுயமாக ஆம்புலண்ட் முறையில் ஒரு முடிவுமே எடுக்கக்கூடியல்ல.
எங்கே சரி போனாலும் அதை கேன்சல் பண்ணி அவ செல்லுற இடத்துக்கு தான் போகணும், வைஃப் செல்லுற இடத்துக்கு தான் நான் போகணும். இதை செய்யறதுக்கும் அவர்கிட்ட கேட்கணும், அதை செய்தாலும் இப்படி கேட்கணும், இப்படி செய்யறதுக்கும் அப்படி செய்யணும். எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சுயமாக ஒரு முடிவு எடுக்க இயலா, அவ செல்லுறது தான் முடிவு. இனி அதுதான் எனக்கு அந்த வாழ்க்கை வெறுத்தி. சுயமாக முடிவு ஒன்றும் உங்களுக்கு எடுக்கலா. சரி, இப்போ நீ உங்களோட சைடில் தான் நியாயம். ஆம்பளைன்னு சென்னாக்க சுயமாக முடிவு ஒன்று எடுக்கணும். ரைட். எல்லாமே ஒய்ஃப்ட்ட கேட்டு கேட்டிக்கல, ஒய்ஃப் செல்லுறது எங்களே கேட்டுக்கோ நிற்கலாம். நீங்கள் சம்பாதிக்கேண்டா, நீங்கள் குடும்பத்தை பார்க்குறேன்டா, எந்த தேவை எந்த தேவையில்லைன்னு சொல்லி ஒய்ஃபுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்டா. அடுத்த விஷயத்துலேயே நீங்கள் ஆம்பளை உண்டு, குடும்பத்தில் முக்கியமாக ஆம்பளை தான் முடிவெடுக்கணும். அதை நானும் ஒத்துக்கொள்வேன். நீங்கள் எந்த நேரமும் உங்களோட மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் தான் ஆம்பளை, ஒய்ஃப் பொம்பளை. விளங்கினா அப்படின்னு சொல்லியதை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த செய்ய போனாலும் செய்ய வா சொல்லி கேட்க வேணும். நான் இப்படி செய்த போவா கேட்க வேணும், நான் இங்கேக்கு போகிறேன் அப்படி ஒவ்வொன்றும் நீங்கள் செல்லிட்டு போங்கோ, செல்லாமல் போவானா. ஆனால் செய்ய வா, இங்கே போவா, அப்படி பண்ணவா, இதை வைக்கவா, அப்படி இல்லை. ஓ, அப்படித்தான் நான் போவா, செய்யவா, எடுக்கவா, கொடுக்கவா, அப்படித்தான் என்ன கேட்டு பாடு. அப்போ சரி, நான் சொல்லி போகிற, வைக்கிய, எடுக்கிற, கொடுக்கிற அப்படி சொல்லி பழகும். சரியா? எடுக்க, கொடுக்க, பார்க்குக, சரி, அப்படி சொல்லி போகிற, சரி, அப்படி சொல்லி மறுபடியும் வாங்க. இவங்க மறுபடியும் எப்போக்கு மாதிரி வரணும்? நான் நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு. ஹலோ தங்கம், இது இந்த எங்களோட பேஷண்ட் ஒன்று வந்திருக்குது. நாளைக்கு அவருக்கு இந்த அட்வைஸ் கொடுக்கறதுக்கு நாளைக்கு வர செல்லவா? அவருக்கு டேட் எப்படி கொடுக்குற? மைனீடு கல்யாணமா? சரி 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 சரி. அப்போ நாளாண்டைக்கு வர செல்லவா? மச்சண்ட பேர்தேனா? சரி, அதுக்கு அடுத்த ஆட்டைக்கு? ரைட். அப்போ அடுத்த ஆட்டி கொடுக்க மாற்றவான டேட்டா. அப்புறம் எனக்கு மறுபடியும் இதாக்கி ஏச்சு கேட்கல. ரைட், நீங்கள் சென்னை சுற்றி தான் நான் பாருங்க. நீங்கள் வாங்க, நாலாண்டைக்கு வாங்க, நாலாண்டைக்கு வாங்க, நாலாண்டைக்கு வாங்களே. உங்களுக்கு அட்வைஸ் தரேன். ஆம்புலேண்டா இப்படி தான் நிற்கணும், சுயமாக முடிவு எடுக்கணும்னு சொல்லி செகண்ட் பார்ட் 2 உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். இல்லை, எனக்கு மறுபடியும் வர தேவைப்படாது, தேவைப்படாது, வர தேவையில்லையா? ஏன்னா இல்லை, நான் நினச்சிக்கிறேன் இந்த உலகத்துலேயே ஆம்பளை இல்லை, நான் மட்டும் தான் ஒய்ஃப் செல்ல பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த சுயமாக முடிவு எடுக்க இல்லாமல் ஒய்ஃப் செல்ல முடிவு எடுக்க ஒரே ஒரு இந்த உலகத்துலேயே ஆம்பளை நானும் நினச்சிக்கொண்டு நிற்க பார்த்தா counselling கொடுக்க நீங்களும் ஒய்ஃப்ட்ட கேட்டு தான் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி. அப்போ இந்த மாதிரியே இந்த ஆம்பளை இந்த உலகத்தில் நிற்கிய. ஓகே, அது கவுன்சிலிங்கும் தேவையில்லை, டிவோர்ஸ் பண்ணுவோம் இல்லை, நான் அவளோட சேர்ந்து வாழியே.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.
These nuts, these nuts, these nuts, D D D.